பொதுவா மக்கள் வந்து அக்ஷய திருதி அப்படின்னா இப்ப நம்ம என்ன பொருள் வச்சிருந்தாலும் அன்னைக்கு தங்கம் மட்டும்தான் வாங்கணுங்கிற ஒரு பார்வை மக்கள் மனசு.
எவ்வளோ நீங்கள் தங்கம் வாங்கினாலும் ஒரு கிலோ கூட வாங்கிக்கணும். ஒரு கிராம் வெள்ளி இல்லாமல் அது வேலைக்காகாது. அதை வாங்கியே தீரணும்.
அக்ஷய திருதி வந்துருச்சு, தங்கம் வாங்கணும், கடன் வாங்கி அந்த தங்கத்தை வாங்கலாமா?
கடன் வாங்கினா உங்களுக்கு கடன் தானே. அதே பொருள் போய் கடனுக்கு போய் எங்கேயாவது ஒரு வங்கியில் தான் போகும். அதை மட்டும் செய்யாது. நம்மக்கிட்ட இருக்கிறது வாங்க. அதான் நான் தான் சொல்கிறேன். இந்த வாட்டி கல்லுப்பு வாங்கி வை. இந்த வாட்டி ஒன்றுமே இல்லைனாலும் வருத்தப்படாது. அடுத்த வருஷம் செல்வி சொல்லியிருக்காரு, எனக்கு எல்லாமே வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி வரும்னு நம்பி வாங்க. அப்போ கண்டிப்பாக நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும், அபூர்வமாக இருக்கும், பிரமாதமாக வேலை செய்யும், அனுகூலம் கிடைக்கும். அதே போல் அன்னதானம். அன்னதானம்னா அன்றைக்கி அக்ஷய திருதி அன்றைக்கி எல்லாரும் அன்னதானம் கொடுக்குறனால அந்த வாங்கி சாப்பிட்றவங்க கூட போதும், ஏன்னா சாப்பாடு தானே போதும்னு சொல்ல முடியும். ஐயோ வேணாங்க எனக்கு விட்டுருங்கன்னுவான். எப்படி? அதனால் கோயிலுகளுக்கு அரிசி, கோயிலுகளுக்கு பருப்பு, அனாதாசிரமங்களுக்கு அரிசி பருப்பு எது கொடுத்தாலும் அந்த வெள்ளை உப்பு கொடுக்கும். நீங்கள் தானம் கொடுக்கறதா இருந்தாலும் அந்த வெள்ளை உப்பு கொடுக்கும். எலுமிச்சை பழ ஜூஸ் கொடுக்குறது, அக்ஷய திருதியில் மோர் கொடுக்குறது, இதெல்லாம் ரொம்ப பலம். நீங்கள் அக்ஷய திருதியில் சும்மா இப்படி இப்படின்னு கொடுக்குறதோட லைம் ஜூஸ் நிறைய டப்பாவில் எடுத்துன்னு போய் கொடுங்க. ரொம்ப அடுத்த வாட்டியெல்லாம் உங்களுக்கு வேறு லெவலுக்கு வரும். ராஜக்கனி, எலுமிச்சம் என்பதே ராஜக்கனி.